பொதுவாக தேர்தல் பிரச்சாரங்களில் சாதி ரீதியாகவோ மத ரீதியாகவோ உணர்வுகளை தூண்டு விதமாக பரப்புரை மேற்கொள்ளக்கூடாதுங்கிறது தேர்தல் விதிமுறைகளில் ஒன்று. ஆனால் இது எதையுமே பொருட்படுத்தாமல் போகிற இடமெல்லாம் முஸ்லீம்கள் குறித்தும் இடஒதுக்கீடு குறித்தும் தனது வெறுப்பு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வராரு பிரதமர் Modi. உண்மையிலேயே Modi சொல்வது போல் ஓபிசி பிரிவினருடைய இடஒதுக்கீட்டை பிடுங்கி காங்கிரஸ் முஸ்லீம்களுக்கு கொடுக்க முயற்சிக்குதா? இந்தியாவில் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு எப்படி வழங்கப்படுது? முஸ்லீம்களின் இடஒதுக்கீட்டு நிலை என்ன? அதை நாம் தெரிஞ்சுக்கணும்னா மண்டல் கமிஷனை பற்றி தெரிஞ்சுக்கணும். 1979ஆம் ஆண்டு மொரார்ஜி தேசாய் பிரதமராக இருந்தபோது பிபி மண்டல் தலைமையில் மண்டல் கமிஷன் உருவாக்கப்பட்டது. 1980ல் அந்த கமிஷன் ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சாங்க. ஓபிசி பிரிவினருக்கு 27% இடஒதுக்கீடு வழங்கணும்னு அந்த கமிஷன் பரிந்துரை செஞ்சாங்க. ஆனால் இந்திரா காந்தி மற்றும் ராஜீவ் காந்தி அரசுகள் இது சம்பந்தமா எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதன் பிறகு 1989ஆம் ஆண்டு விபி சிங் தலைமையிலான அரசு இந்த பரிந்துரையை அமல்படுத்த முயற்சி செஞ்சாங்க. இந்த பரிந்துரையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தொடரப்பட்டது. சில மாற்றங்களுக்கு பிறகு இந்த பரிந்துரையை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கிட்டாங்க. அதன்படி 3743 சாதிகளை ஓபிசியில் உள்ளடக்கி 27% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுச்சு. அதே மண்டல் கமிஷன் தான் முஸ்லீம்ல சில சாதிகளையும் ஓபிசி பட்டியலில் இணைச்சாங்க. மண்டல் கமிஷன் அமலில் உள்ள சில மாநிலங்களில் முஸ்லீம் சமூகத்தில் சில சாதிகள் பிற்படுத்தோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலில் இருக்காங்க. பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ தகவலின்படி மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திரா, குஜராத், ராஜஸ்தான், தமிழ்நாடு தெளி முஸ்லீம்கள் மற்றும் உத்தரப்பிரதேஷ், பீகார், அசாம், கேரளா ஆகிய மாநிலங்களில் ஏற்கனவே முஸ்லீம்களுக்கு ஓபிசி அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்படுது. கேரளாவில் கல்வியில் 8% வேலைவாய்ப்பில் 10% இடஒதுக்கீடும் வழங்கப்படுது. இந்தியாவில் மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்பட முடியுமான்னு பார்த்தா அரசியலமைப்பு சட்டத்தின்படி மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்குறதுக்கான எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் 15 மற்றும் 16 கீழ் மதத்தின் அடிப்படையில் மட்டும் இடஒதுக்கீடு வழங்க முடியாது என்றும் அதற்கான எந்த ஏற்பாடுகளும் அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லைன்னு மகாராஷ்டிராவுடைய முன்னாள் அட்வொகேட் ஜெனரல் ஸ்ரீஹரி ஆனே தெரிவிச்சிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடிப்படையில் இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு. இன்னைக்கு வாக்கிற்காக வன்மத்தையும் வக்கரத்தையும் வெளிப்படுத்தும் Modi தன்னை ஏதோ ஓபிசிகளின் பாதுகாவலனா சித்தரிச்சுக்கிறாரு. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் மண்டல் கமிஷனுக்கு எதிராக அவர் சார்ந்திருந்த RSSும் சன்பரிவார்களும் போராட்டம் செய்தது வரலாற்று உண்மை. ஆக தேர்தலுக்காக மதத்தையும் இடஒதுக்கீட்டையும் வைத்து நீங்கள் செய்யும் வெறுப்பு அரசியலை இந்த முறை மக்கள் நிச்சயம் நிராகரிச்சிருவாங்க.